பிருந்தாவன் சிட்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சென்னைக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடியதான் நம்மளுடைய பிருந்தாவன் சிட்டி. சொத்தோ பெருசு, விலையோ சிறுசு. சார், சமீபத்துல யாரை பார்த்தாலும் நெட்வொர்த் நெட்வொர்த் அப்படி சொல்றாங்க. இந்த நெட்வொர்த் அப்படின்றது எவ்வளவு முக்கியம் அண்ட் அப்படின்னா என்ன, மக்களுக்கு கொஞ்சம் புரியுற விதத்துல நீங்க சொல்லுங்களேன்.
சூப்பர். இப்போ நெட்வொர்த்னா இப்போ நீங்கள் ஒரு ஷேர்ஸை பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, சேல் பண்ணுறீங்க, அதுவுமே நெட்வொர்த்தில் வராது.
ம் ஓ
நீங்கள் ஒரு ஷேரை வந்து ஸ்டாண்டர்டாக வாங்கி வச்சிருக்கீங்க, இந்த ஸ்டாண்டர்டான கம்பெனி, அதோட டிவிடெண்ட்டை மட்டும் நான் எடுத்துக்கிறேன், அதோட ஈல்டை மட்டும் நான் எடுத்துக்கிறேன், அதோட எப்போல்லாம் ஷேர் வந்து ஸ்பிளிட்டு கிடைக்குது, எப்போல்லாம் வந்து அதோட இன்கம் வந்து நம்ம டேஸ்ட் பண்ணுறோமோ அதுதான் நெட்வொர்த். இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நம்ம சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது செம்மரம் வந்து ஒரு ஒரு ஃப்ளாட்லேயும் இருக்கும்.
ஓகே. ம் ம்
ஸோ நெட்வொர்த்துன்றது சிலர் வந்து ஃப்ளாட்டை வந்து ரீசேல் கெப்பாசிட்டியாக திங்க் பண்ணி பார்ப்பாங்க. என்ன கேட்டிங்கன்னா, ஃப்ளாட்டுன்றது நம்ம சொத்துன்றது வந்து ஃபியூச்சரில் லேண்ட்லார்ட்ஸ். சென்னையை சுற்றி இருக்கிற எண்பது கிலோமீட்டருக்கு யாரெல்லாம் சொத்து வச்சிருக்காங்களோ அவங்களாம் லேண்ட்லார்ட்ஸ்.
ஸோ அப்போ ப்ராப்பர்ட்டி வச்சுட்டு இருந்தாலே லேண்ட் லார்ட்ஸ் தான். அப்போ வாங்குறவங்க எல்லாம் லேண்ட் லார்ட்ஸ் ஆகலாம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் மாற்று கருத்தே இல்லை. சென்னையை ஒட்டி எண்பத்தாறு கிலோமீட்டரில் யார் யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காங்களோ அவங்களாம் மிகப்பெரிய கிரேட் லேண்ட்லார்ட்ஸ். இன்னைக்கு எப்படி நம்ம பெருமையாக சென்னையில் அண்ணா நகரில் ப்ராப்பர்ட்டி இருக்குது, பெசன்ட் நகரில் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு சொல்லுமோ, ஃபியூச்சரில் சென்னையோட அவுட்ஸ்கர்ட்ஸில் ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கிற எண்பது கிலோமீட்டர் ரேடியஸில் வச்சிருக்க மொத்த பேரும் லேண்ட்லார்ட்ஸ் தான். இப்போ நீங்கள் வந்து இஎம்ஐயை விட அதிகமான ரெண்ட் வருதுன்னா அது நெட்வொர்த். இப்போ நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற ஃபார்ம் லேண்டோ இல்லை ஒரு ஆர்டினரி லேண்டோ அதில் வந்து நீங்கள் வந்து ட்ரீஸோட ரெவன்யூ வரா மாதிரி ப்ராப்பர்ட்டி வச்சிருந்தீங்கன்னா அது நெட்வொர்த்.
ஓகே
ஐடியலாக இருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு அசட்ல நெட்வொர்த்தாக வரும், ப்ரெசென்ட் மாசிவ் இன்கம்ல நெட்வொர்த்தாக வராது.
ஓகே, சூப்பர். ரொம்ப தெளிவா புரியுற விதத்துல சொன்னீங்க. ஸோ அப்படின்னா நம்மளுடைய பிருந்தாவன் சிட்டியில இருக்கக்கூடிய பிளாட் எல்லாத்துலயுமே நீங்க வந்து மரங்கள்லாம் வச்சிருக்கிறீங்க. ஸோ இது அத்தனையும் நம்ம வாங்கக்கூடியவங்களுக்கு ஒரு பெரிய நெட்வொர்த் தான்ல சார். நீங்க சொல்லியிருக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்துக்கு பிளாட்டோட சேர்ந்து வீடும் கட்டி தரீங்கன்றீங்க. இது எப்படி சாத்தியப்படும்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியம் தாங்க. அப்புறம் பதினஞ்சு வருஷம் இந்த ஃபீல்டில் இருந்துட்டு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸை விட வேற என்ன தேவைப்படுது? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் வித் பில்டிங், கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் hall with open kitchen with attach rest room இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் வந்து ஒரு பெட்ரூம், ஒரு சிட் அவுட், ஒரு அட்டாச் ரெஸ்ட் ரூம் இருக்கும். இது லேண்டோட சேர்த்து வெறும் டுவெல் லேக்ஸ் ருபீஸ் தரும். ஏ
அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்ல மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மாதிரி.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் கொடுக்குறோம்.
ஓகே.
இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ரியல் நெட்வொர்த். பன்னெண்டு லட்ச ரூபா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்க, அதை வந்து இங்கே ரெண்ட் விட்டாங்கன்னா minimum six thousand rupees to eight thousand rupees வரும். இப்போ சென்னையில் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது லட்ச ரூபா, எழுபது லட்ச ரூபா, ஐம்பது லட்ச ரூபா ஒரு செகண்ட் ஹேண்ட் ஃபிளாட் வாங்கி எனக்கு அதில் ரெண்டல் இன்கம் வருது ஒரு பத்தாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபா சொல்லுவாங்க. ஆனால் அதோட இஎம்ஐ எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நாற்பதாயிரம் ரூபா.
ஸோ பிருந்தாவன் சிட்டியில எப்படி வந்து ஒரு டுவெல் லேக்ஸ் ஒருத்தவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம்? இன்வெஸ்ட் பண்றதுக்கான கேரண்டி என்ன sir?
Very good question. Actually வந்து பார்த்தீங்கன்னா சென்னையை ஒட்டி இருக்கிற திருவள்ளூருங்க இது.
ம்
திருவள்ளூர்ன்றோட ஹெட் குவார்ட்டர்ஸில் நம்ம நிற்கிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ஹெச் டூ not five வந்து டூ ட்ராக் ரோடாக வந்து இப்போ சிக்ஸ் ட்ராக் ரோடாக மாதிரி ஒர்க்கெல்லாம் நடந்து ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் நம்ம வில்லேஜை ஒட்டி பார்த்தீங்கன்னா காவேரி ராஜபுரத்தில் இப்போ சிப்காட் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ஓகே.
சிப்காட் ஓப்பன் பண்ணி ரோடெல்லாம் போட்டு சேல்ஸே ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பெங்களூர்ல இருந்து எக்ஸ்பிரஸ் ஹைவே சித்தூர் வேலூர்ல இருந்து நம்ம நகரியில இங்கிருந்து திருத்தணி பக்கத்துல நகரியில தான் வந்து ரவுண்டானா கனெக்ட் ஆகுது.
ம்
ஸோ ஃபியூச்சர்ல பெங்களூர்ல வந்து ஒன்றரை மணி நேரத்துல இங்க டிராவல் வந்துடலாம்.
ஆமா சார், நீங்க சொன்னதை நாங்க வர வழியில கூட பார்த்தோம். ஸோ இந்த இடமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல டெவலப்பான ஒரு இடமா தான் தெரியுது. டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல உங்களுடைய இந்த பிருந்தாவன் சிட்டி இருக்கிறதுனால கண்டிப்பா ஃபியூச்சர்ல நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும் அப்படின்றது கேரண்டியா எங்க கண் முன்னாடி என்னால தெரியுது. ஸோ பார்க்க வரவங்களும் அதை கன்ஃபார்மா அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
அதெல்லாம் சர்வே பண்ணி தான் நாங்கள் இதில் இறங்குறோம். ஆக்சுவலாக இப்போ நீங்கள் ஒரு கிரவுண்ட், இப்போ கிளைண்ட் வந்து ஒரு கிரவுண்ட் வாங்குறதுக்கு என்னெல்லாம் அவங்க திங்க் பண்ணுவாங்களோ, சர்வே பண்ணுவாங்களோ, அதே மாதிரி நாங்கள் வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது இது மாதிரி எல்லா சர்வே முடிச்சிருப்போம்.
ஓகே,
டெல்லியை ஒட்டி நொய்டா எப்படி இன்னைக்கு இண்டஸ்ட்ரியல் நம்பர் ஒன்ல லெவலில் நிற்குது, மும்பை ஒட்டி நவி மும்பை, அந்த மாதிரி சென்னையை ஒட்டி இருக்கிற திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புதூர், இந்த ஓஎம்ஆர் ஓஆர்ஆர் எல்லாம் வந்து அடிச்சுக்கவே முடியாத அளவுக்கு அடுத்த லெவல் செக்மெண்ட்ல நிற்குது.
ஆமா, ஓகே. அதே போல நம்மளுடைய பிருந்தாவன் சிட்டியும் நிலைச்சு நிற்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எஸ்எஸ்னா சக்சஸ் அப்படின்றத நீங்க ப்ரூவ் பண்ணியிருக்கிறீங்க. மக்கள்கிட்டயும் உங்களுடைய நிறுவனத்து மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து நல்ல நிலைச்சு நிக்குது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் உங்களுடைய கம்பெனியுடைய இந்த சக்சஸ் ஃபார்முலா அப்படின்னா என்ன?
ரைட், இப்போ வந்து ஆக்சுவலாக சிம்பிளான விஷயம் தாங்க. இப்போ எஸ்எஸ் கம்பெனி, எஸ்எஸ் நிறுவனத்தோட மெயின் ஃபார்முலாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துப்போம்.
ம்.
இப்போ நாம பர்சனலாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு என்ன ஆங்கிள் பார்ப்போம், ஃபர்ஸ்ட் டைட்டில் கிளியராக இருக்கான்னு பார்ப்போம், இதனால நமக்கு என்ன ஃபியூச்சர் பெனிஃபிட் இருக்குது, அப்ரிசியேஷன் இருக்குது, இதெல்லாம் சர்ச் பண்ணுவோம். இதெல்லாம் சர்ச் பண்ணி தான் அந்த ப்ராப்பர்ட்டி வாங்குவோம். நமக்கு நம்ம எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி நம்ம கம்பெனிக்காகவும் நம்ம கிளைண்ட்ஸ்க்காகவும் அந்த ப்ராப்பர்ட்டி அதே ஆங்கிளில் பார்த்தோம்னா மக்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் அதுலேயே நமக்கு பாதி சக்ஸஸ் கிடைச்சிரும்.
மீதி
மீதி வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை வேல்யூ ஆடடாக வந்து நம்ம ஒரு கம்பெனி வந்து கிரியேட் பண்ணோம். கிரியேட் பண்ணால மீதி இருக்கிற ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் தான்.
அந்த வேல்யூ ஆடட்ன்றதை இந்த மாதிரி மரங்கள் வச்சு அவங்களுக்கு இன்னொரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டா இதை கொடுக்கறது அப்படின்னு வச்சுக்கலாமா?
கரெக்ட். டெம்பர் டிம்பர் ட்ரீஸாக கொடுக்குறோம், ரெவன்யூ டிம்பர் ட்ரீஸாக கொடுக்குறோம். இது வந்து எல்லா செக்மெண்ட்லையும் அவங்க கட் பண்ணலாம். ஃபோர் இயர்ல ஒரு இன்கம், எயிட் இயர்ல ஒரு இன்கம், டென் இயர்ஸ்ல ஒரு இன்கம் சொல்லிட்டு செக்மெண்ட் செக்மெண்ட்டாக கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ நம்ம பிருந்தாவன் சிட்டியில இருக்கக்கூடிய ஹில்ஸ் வியூ ரிசார்ட்னுடைய ஹைலைட்டடான ஒரு பாயிண்ட் அப்படின்னா என்னென்னலாம் சொல்லலாம் சார்?
ஹில்ஸ் வியூ ரெசார்ட் பிளாட்ன்றதே ஒரு ஹைலைட் தான். சென்னை
ஆமா, ரிசார்ட் சொல்லுவாங்க, பிளாட்டு சேர்ந்து இதுல இதுவாங்க
ஹில்ஸ் வியூ ரெசார்ட் பிளாட் இப்போ சென்னை மாதிரி இருக்கிற பரபரப்பான சூழ்நிலையில வந்து இந்த வீக்கெண்டு ஒர்க்கு, பிஸ்னஸ், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் இருக்கும்போது வீக்கெண்ட்ல வந்து இங்கே ரிலாக்ஸ்டா மொட்டை மாடியில் உட்காந்து ஹில்ஸ் வியூவோட ஒரு காஃபி சாப்பிட்ற ஃபீலே தனி.
சொல்லும் போதே அப்படியே அனுபவிச்சு பார்க்கணும் அப்படின்ட்டு இருக்குது.
ஆமா, இங்க வந்து பாத்தீங்கன்னா இது நம்ம கிளைண்ட் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு கிளைண்ட் ஒருத்தர் சொன்னார், அது இன்னைக்கு எனக்கு ஞாபகம் இருக்கு. சார், மலை ஆறு பக்கத்துல மரத்தோட வீடு, பசங்க கிட்ட கொடுத்தோம்னா ஃபர்ஸ்ட் அவங்க என்ன வரைவாங்க, இதுதான் வரைவாங்க, ஒரு மலை வரைவாங்க, ஆறு வரைவாங்க, பக்கத்துல மரங்கள் போட்டு ஒரு வீடு வரைவாங்க. அதே மாதிரி ஒரு இடத்த செட் பண்ணி கொடுத்துட்டீங்க சார் சொன்னாரு. அதே மாதிரி அந்த இடத்த அவர் ஹில் அதை கட்டியும் முடிச்சிட்டாரு.
ஓகே, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு ட்ரீம் கம் ட்ரூ அப்படின்ற மாதிரியான ஒரு பிளேஸ் தான் இது. ஹைலைட்டடான விஷயம் அப்படின்னு சொல்லுவீங்க.
ஹில்ஸ் வியூ ரெசார்ட் பிளாட்ன்றதே ஒரு ஹைலைட் தான்.
ஆமால,
ஆமா, நம்ம சென்னை மாதிரி இருக்கிற பரபரப்பான சூழல்ல இருக்கிற ஸ்ட்ரெஸ், ஒர்க் இருக்க பிசினஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு வீக்கெண்ட்ல ரிலாக்ஸ்டா வந்து இங்க மொட்டை மாடியில சிட் அவுட்ல உட்காந்து ஹில்ஸை பார்த்தபடி அழகா ஒரு காஃபி சாப்பிட்ற ஃபீலே தனிங்க. இப்போ example வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த சைட் ஒர்க் நடக்கும்போது எங்க எக்ஸிஸ்டிங் கிளைண்ட், மேங்கோ ஸ்ட்ரீட் வாங்கின எக்ஸிஸ்டிங் கிளைண்ட் தெரிஞ்சுக்கிட்டு நேராக இங்கே வந்தாரு, சைட்டை பார்த்தாரு.
ஓ my God,
அவர் அவர் அன்னைக்கு சொன்ன டைலாக் இன்னைக்கு எனக்கு ஞாபகம் இருக்கு.
ம்.
சார், சின்ன பசங்க கிட்ட டிராயிங் பண்ண பென்சில் கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? ஒரு மலை, ஆறு, மரங்களோட வீடு, இதுதான் வரைவாங்க. அது அப்படியே இங்க செட் பண்ணி வச்சுக்கிறீங்க சார். மலை இருக்கு, ஆறு இருக்கு, மரத்தோட அழகான ஒரு வீடு நான் இங்க கட்டுறேன்னு சொல்லிட்டு நாங்க சைட்டை வந்து டிடிசிபி வந்த உடனே அவர் ரெஜிஸ்டர் பண்ணாரு ஜனவரி. இப்போ ஜூலை ஏழாம் தேதி அவர் கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசமே பண்ணிட்டாரு.
இங்க லான்ச் நடக்கும் போது அங்க கிரகப்பிரவேசமே முடிஞ்சது.
இப் ஆமா, லான்ச் பண்றதுக்குள்ள அவர் கிரகப்பிரவேசமே முடிச்சிட்டாரு. இப்போ அவங்க வீக்கெண்ட் ஆனா ஃபேமிலியோட வந்து இங்க என்ஜாய் பண்றாங்க. வீக் டேஸ்லயே அவர் லேப்டாப்போட ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா இங்க தான் வந்துடுறாரு. மனையோட சேர்த்து மக்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறது எங்களுக்கு பெரிய மிகப்பெரிய பேரானந்தம்.
ஓ my God, மனையோட சேர்த்து மகிழ்ச்சியை கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அதுவே வந்து ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங் தான் அப்படின்னு சொல்லலாம். டெஃபினெட்லி நீங்களும் இதே போல இயற்கையோடு சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை வாழணும்னா நீங்க வர வேண்டிய இடம் பிருந்தாவன் சிட்டி. பிருந்தாவன் சிட்டியை சுத்தி இருக்கக்கூடிய எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பத்தி சொல்லுங்களேன் சார்.
அது மிகப்பெரிய லிஸ்டே இருக்குங்க, சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். பிரியதர்ஷினி டென்டல் காலேஜ் இருக்கு, நம்ம விஜிஆரோட மெடிக்கல் காலேஜ் இருக்கு, அப்புறம் நர்சிங் காலேஜ் இருக்கு, பி ஜிஆர்டி பிஎட் காலேஜ் இருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியோட இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. அது இல்லாமல் நம்ம வெங்கடேஸ்வரா காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, திரு ஜெயா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, ஜெயாவோட அக்ரிகல்ச்சர் காலேஜ் இந்த பக்கம் இருக்கு.
ஜெயா இன்ஸ்டிடியூஷன் வேற வர வழியில பார்த்தேன்.
அது இல்லாமல் நம்ம Thirumurugan arts arts and science college இருக்கு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு, சிபிஎஸ்சி ஸ்கூலு. ஏங்க இது சென்னையை ஒட்டி இருக்கிற ஏரியாங்க. சென்னையை ஒட்டி இருக்கிற பைபாஸ் பக்கத்தில் இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டி இருக்கிற ஏரியா.
ஓகே, ஸோ இது வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மட்டும் இல்லாம நீங்க இங்கேயே ஃபுல்லா இருக்கணும்னாலும் உங்களுக்கு சுத்திலையும் எக்கச்சக்கமான இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது.
கரெக்ட்.
ஸோ படிப்புக்கு கொஞ்சம் கூட குறைவே இல்லாம தரமான இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். Education institutions okay, tourist spot எப்படி சார் இங்க?
இங்கே டூரிஸ்ட் ஸ்பாட் நிறைய இருக்குங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டோட ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்கெண்ட் ரெண்டல் விடுறது, ஏர்பிஎன்பி ஸ்டைலில் கொடுக்குறது, நிறைய வில்லாஸ் இங்கே வந்துருச்சு.
ஓ
நம்ம சைட்டுமே இப்போ அப்படி தான் பிளான் பண்ணுறோம்.
ம்
எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு வீக்கெண்ட் சாட்டர்டே சண்டே பிளான் பண்ணுறாங்க. சாட்டர்டே ஈவினிங் வந்து இங்கே ஸ்டே பண்ணாங்கன்னா மறுநாள் காலையில எழுந்து திருத்தணி டெம்பிள் போகலாம், திருப்பதி டெம்பிள் போகலாம், காளஹஸ்தி டெம்பிள் போகலாம், இந்த பக்கம் திருவள்ளூர் நம்ம வீரராகவ பெருமாள் கோயில் டெம்பிள் போகலாம். குழந்தைங்களுக்கு ஃபேமிலியோட என்ஜாய்மெண்ட் பண்ணோம், கெட் டுகெதர் வந்திருக்காங்கன்னா மூலாக்கோணை ஃபால்ஸ் இருக்குது, சிங்கிரிக்கோணை ஃபால்ஸ் இருக்குது, இந்த பக்கம் கைலாஷ் கோணை ஃபால்ஸ் இருக்குது. ஏகப்பட்ட டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் நம்ம சைட்டை சுற்றி ஏகப்பட்டது இருக்குது.
சுத்திலையும் ஃபால்ஸ், அருவியும் ஆறுமா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கிறோம். அதே போல பக்திக்கும் கொஞ்சம் கூட குறைவே இல்லை. திருத்தணி திருப்பதின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் முருகப்பெருமாளும் ஒரு பக்கம் வெங்கடாஜலபதியும் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் நம்மளுடைய பிருந்தாவன் சிட்டி இருக்கு.
திருவாலங்காடு சிவன் டெம்பிள் ரத்தன சபை அஞ்சாவது சபை இதுதான்.
ஆமா, சோ எதுக்கு நம்ம வந்து சிவனை மட்டும் விட்டு வைக்கணும்? சோ சிவபெருமானும் இங்க நம்மளுக்கு வந்து அருள் புரியுறாரு.
எல்லாருமே இருக்காங்க.
சுத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அருள் சார்ந்து இருக்கக்கூடிய இடங்களும் இருக்குது, அதே போல விளையாடுறதுக்கு ஏத்த மாதிரியான இடங்களும் இருக்குது. ஸோ குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் சூப்பரா என்ஜாய் பண்ற இடமா தான் நம்மளுடைய பிருந்தாவன் சிட்டி இருக்குது. சுத்திலையும் ஃபால்ஸ், நம்ம சைட் இருக்கிற இடமும் ஹில்ஸ். ஸ்பாட் ஓகே, அண்ட் இடத்த சுத்தி இருக்கக்கூடிய அந்த பியூட்டிஃபுல்லான அழகான காட்சிகள் அதெல்லாமே ஓகே. ஆனா இடத்துல இன்வெஸ்ட் பண்ண வரவங்களுக்கு இடத்தினுடைய அப்ரிசியேஷன் எப்படி இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும்ல. ஸோ இந்த இடத்துக்கு அந்த மாதிரி என்ன சொல்லுவீங்க?
அப்ரிசியேஷன் இல்லாத இடத்துல எங்க கம்பெனி காலே வைக்காது.
நீங்களே முதல்ல வைக்க மாட்டீங்க, அப்புறம் நாங்க ஏங்க கிளைண்ட்டை பத்தி யோசி.
ஆமா ஆமா அப்புறம் நாங்கள் கிளைண்ட்டை கூப்பிடுறது.
அப்ரிசியேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம நிற்கிற இந்த சைட்லேருந்து ஜஸ்ட் ஒன்றரை கிலோமீட்டரில் N H national two nought five இருக்குது.
ஓகே.
இது வந்து இப்போ டூ ட்ராக் ரோட வந்து சிக்ஸ் ட்ராக் ரோடா, ஃபோர் ட்ராக் ப்ளஸ் சர்வீஸ் ரோட சிக்ஸ் ட்ராக் ரோட ஜரூரா வேலை முடிகிற ஸ்டேஜில் இருக்குது.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் நம்ம திருநின்றவூர் டாடா ஸ்டீல்ல இருந்து நம்ம வண்டலூர் பைபாஸ் வந்து திருநின்றவூர் இறங்குனீங்கன்னா அங்கே டாடா ஸ்டீல்ல இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் திருப்பதிக்கு போகிறதுக்காக அங்கேருந்து வெண்ண மாதிரி பிரிட்ஜ் ஒரே ஸ்ட்ரைட்டாக வந்து நேராக இங்கே நம்ம கனகமாசத்திரம் பிரிட்ஜ் இங்கே கனகமா இங்கே தான் வந்து இறங்குது. Eighteen kilometres.
Okay.
அதுவுமே வந்து அங்கே பிரிட்ஜ் ரெடியாக இருக்குது, திருவள்ளூர் வரைக்கும் ரெடியாக இருக்குது. இப்போ கனெக்டிவிட்டி ஒர்க்கு தான் நடக்குது. ஜஸ்ட் ஒரு one month to one and half month அந்த சைட்டுமே ரெடி ஆகிடும்.
ஒரே பைபாஸ், இங்க வந்து டைம் பாஸ் அப்படின்னு சொல்றீங்க.
கரெக்ட். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிட்டிலையும் திருவள்ளூர்லையும் ட்ராவலே பண்ணாமல் எல்லாமே பைபாஸில் கனெக்ட் பண்ணுறது தான் நம்ம சென்னையோட மாஸ்டர் த்ரீ பிளான்.
ஓ.
இப்போ நீங்கள் வந்து தாம்பரம் பைபாஸ்லேருந்து வரீங்கன்னா நம்ம மதுரவாயல் பைபாஸ் வந்து இன்டர் கனெக்ஷன் ரோட் டு நம்ம வண்டலூர் பைபாஸ்ல இன்டர் கனெக்ஷன் ரோட் கனெக்ட் பண்ணுறாங்க. அந்த வண்டலூர் பைபாஸ் ரோட்ல வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக திருநின்றவூர்ல இறங்கணும்னா இந்த எயிட்டீன் கிலோமீட்டர்ஸ் பிரிட்ஜ் கனெக்ட் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து பெங்களூர் ஹைவேஸ் நம்ம ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து எக்ஸ்பிரஸ் ஹைவே ஆல்ரெடி காஞ்சிபுரம் வரைக்கும் ரெடியாக இருக்குது. த்ரீ ஹவர்ஸில் பெங்களூர் போகிற மாதிரி பெங்களூர், வேலூர், சித்தூர் வழியாக இப்போ திருத்தணி நகரியில் வந்து ரவுண்டானா கனெக்ட் பண்ணுறாங்க. ஸோ எந்த திசையிலேருந்து வண்டி எடுத்தாலும் இங்கே ஒரு மணி நேரத்தில் வந்து இறங்குற மாதிரி எல்லா பைபாஸும் கனெக்ட் ஆகுது. திருவள்ளூரையும் டச் பண்ண தேவையில்ல, சிட்டிக்குள்ளேயும் ட்ராவல் பண்ண தேவையில்ல. அப்படி ஒரு மாஸ்டர் த்ரீ பிளான்ல சக்ஸஸாக இருக்கிற ஒரு பிளேஸை தான் நம்ம சைட் போட்டிருக்கோம்.
ஓகே, பிருந்தாவன் சிட்டிக்கு நீங்க வரணும்னா டிராஃபிக்ல நிக்கணும்ன்ற அவசியமே இல்லை.
அவசியமே இல்லை.
சும்மா சர் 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 பைபாஸ்லயே நீங்க இங்க வந்து இறங்கிடலாம். அப்பவே உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கும் இந்த இடத்தினுடைய அப்ரிசியேஷன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ டெஃபினெட்லி உங்களுடைய ஃபியூச்சருக்கு தி பெஸ்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் the பெஸ்டான பிளேஸ் டு live அப்படின்னா நம்மளுடைய பிருந்தாவன் சிட்டியை சொல்லியே ஆகணும். நம்ம மேங்கோ எஸ்டேட்னுடைய சக்ஸஸ்க்கு அப்புறமா இப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி ரெரா உடைய அப்ரூவ்டான நம்மளுடைய ஹில் வியூ ரிசார்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கீங்க. இந்த இடம் வந்து எந்த செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய மக்களுடைய கனவை இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பூர்த்தி செய்யும் நீங்க நினைக்கிறீங்க?
இது மூணு செக்மெண்ட் மக்களுமையோட கனவுமே வந்து பூர்த்தி பண்ணும்.
ஏபிசி.
ஏபிசி ஆக்சுவலாக இப்போ மிடில் கிளாஸ் செக்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ அவங்க ரெண்டு கிரவுண்ட் வாங்குறாங்க.
ம்.
ஒரு கிரவுண்டில் வந்து அவங்க வில்லா கட்டி ரெண்ட் விடலாம், அவங்களே வந்து வீக்கெண்ட் என்ஜாய் பண்ணலாம். இன்னொரு கிரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெவன்யூ, பெரிய ரெவன்யூ கொடுக்கக்கூடிய டிம்பர் ட்ரீஸை வந்து வச்சு வளர்த்துக்கலாம்.
ஓகே.
இது இந்த மிடில் கிளாஸ் மக்களோட ட்ரீமை வந்து ஃபுல்ஃபில் பண்ணும். நம்ம லோயர் மிடில் கிளாஸ் மக்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் சைஸ் வந்து சின்னதாக இருக்கும்.
ம்.
ஸோ அவங்களுக்குமே இது வந்து ஒரு பெரும் சொத்தாக இருக்குமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். Three lakhs, four lakhs, five லேக்ஸில் எல்லாத்துலேயுமே வச்சிருக்கோம். கால் ground six hundred square feet, eight hundred square feet எல்லா சைஸுமே இருக்குது. அதுலேயுமே ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இருபத்தஞ்சு செம்மரம் வச்சாங்கன்னா அதோட ரிட்டர்ன்ஸ் வேற லெவலில் இருக்கும்.
இப்போ நீங்க சொல்லும் போதே தெரியுது ஒரு நடுத்தர மக்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏத்த மாதிரியான ஒரு இடமா இருக்குதுன்னு. ஆனா இதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மரமே வச்சிருக்கிற மாதிரி இருந்ததுன்னா எப்படி அவங்க வந்து வீடு கட்டுவாங்க?
கரெக்டாக. ஆக்சுவலாக இது வந்து இப்போ மிடில் கிளாஸ் மக்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஒரு ரெண்டு கிரவுண்ட் வாங்கினாங்கன்னா ஒரு கிரவுண்டில் வந்து இந்த மாதிரி ஃபென்சிங்கில் மட்டும் தான் நம்ம வந்து மரங்கள் வச்சிருப்போம்.
ஓ, அப்போ சென்டர்ல வந்து ஃப்ரீயா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், சென்டரில் நீங்கள் ஃபுல்லாக வீடே கட்டலாம். நீங்கள் ஃபுல் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மட்டும் தான் வந்து ட்ரீஸ் ஆக்குபைட் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து வீடு கட்டுறதுக்கான ஸ்பேஸ் வச்சிருப்போம். எப்போ நம்ம வந்து வீட்டை சுற்றி கார்டனை சும்மா செடி வைக்கிற மாதிரி இல்லாமல் இதில் வந்து ரெவன்யூ ட்ரீஸாக வச்சிருக்கிறதுனால, டிம்பர் ட்ரீஸாக வச்சிருக்கிறதுனால எல்லாமே ஹை வேல்யூ ஒர்த்து. ஒரு டன் வந்து உங்களுக்கு இருபது லட்ச ரூபா போகும். கூகுளில் ஜஸ்ட் நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். செம்மரம் ரெட் சாண்டில் வந்து பெர் டன் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி லேக்ஸ்.
சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்லயே வந்து பெரிய லாபத்தை பார்க்கலாம் அப்படின்றது நீங்க சொல்றதுலேயே தெரியுது. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா மிடில் கிளாஸும் அதுக்கப்புறம் லோயர் மிடில் கிளாஸ் பத்தி சொல்லியிருக்கிறீங்க. இப்போ அவங்களுடைய மென்டாலிட்டிக்கு இல்ல இல்ல அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏத்த மாதிரியான நம்ம இருக்கவும் முடியும், பிளஸ் நம்ம கனவு உலகத்துல அந்த இல்லத்துல வந்து வாழவும் முடியும் அப்படின்றது தெரியுது. ஆனா இப்போ ஏ கிளாஸ், அதாவது கொஞ்சம் நல்லாவே என்கிட்ட இருக்குது, எக்ஸ்ட்ராவா நான் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா நான் வந்து
நீங்கள் கேட்கறது புரியுது. ஆக்சுவலாக இது மூணு செக்மெண்ட்டுமே கவர் பண்ணுறது நான் முதலே சொல்லிட்டேன் ஏபிசி. இப்போ வந்து ஏ கிளாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் பார்க்கலாம். அது இந்த நம்ம சைக்கிளில் வில்லா கட்டியிருக்காங்க இல்லையா, அவர் வந்து எம்என்சி பேங்கோட ஒரு பேங்கோட ஆஃபீஸர்.
ம் ஓ
இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நைன்டீன் ஃபிளாட்ஸை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. அதில் சென்டரில் வந்து அவர் வீக்கெண்ட் வந்து ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு வில்லா கட்டியிருக்காரு. அதோட பேக்ல இருக்கிற நாலு ஃபிளாட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெட் சாண்டில் ட்ரீ வச்சிருக்காரு. ஆல்ரெடி எல்லாம் வந்து பன்னெண்டு அடி பதிமூணு அடி வளர்ந்துருச்சு. ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டீக் வுட் ட்ரீஸ் பதினஞ்சு வருஷம் வளர்ந்த மரங்கள் இருக்கு.
ம் ம்
அவருடைய வில்லாக்கு பக்கத்துல வந்து ஃபுல்லா வந்து ஃப்ரூட் ட்ரீஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டிருக்காரு. ஸோ அவருக்கு தேவையான தற்சார்பு எல்லாமே அவரோட இடத்துல வச்சிருக்காரு. இதுதான் வந்து நெட் ஒர்த். ஏ செக்மெண்ட்டையும் கவர் பண்ணுது. இப்போ மிடில் கிளாஸ் ரெண்டு கிரவுண்ட் வாங்கினாங்கன்னா ஒரு கிரவுண்ட்ல அவங்க வில்லா கட்டினா ஒரு கிரவுண்ட்ல வந்து மரங்கள் வச்சுக்கலாம்.
மரங்கள் வச்சுக்கலாம்.
நம்ம மக்கள் மிடில் கிளாஸ் மக்கள் வந்து த்ரீ செக்மெண்ட் தேர்ட் செக்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக three lakhs four lakhs five lakhs ஏதோ ஒரு ஃபிளாட் வாங்கினா எங்கேயோ இருக்குதுன்னு இல்லாமல் அதுலேயுமே வந்து செம்மரங்கள் ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல இருபத்தஞ்சு மரம் இருக்கு, இருபத்தஞ்சு அடி வளர்ந்த ஒரு மூணு ஒரு ஒரு மீட்டர் சுத்தளவு உள்ள மரம் இருக்குன்னு சொன்னா அதோட வேல்யூவே வேற. இதுதான் வந்து ரியல் நெட்வொர்க்.
உள்ள பிருந்தாவன் சிட்டி கூட வரும்போதே பார்த்தோம், ஒரு இடத்துல வந்து போட்டிருந்தாங்க லிமிடெட் எடிஷன் சொல்லி போட்டிருந்தாங்க. யூஸ்வல் லிமிடெட் எடிஷன் அப்படின்னா ஏதோ மொபைல் வாங்க போறோம், இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு ஆக்சசரிஸ்க்கு தான் வந்து சொல்லுவாங்க, கார்க்கு எஸ்பெஷலி.
கார்ல பார்ப்போம்
இந்த மாதிரி பிளாட்டுக்கு இடத்துக்கு வந்து யாராவது லிமிடெட் எடிஷன் போடுவாங்களா? எதனால அப்படி போட்டிருக்கிறீங்க?
இல்லை, இது ஃபேக்ட். மக்களுக்கு வந்து அதை ரிமைண்ட் பண்ணுன்றதுக்காக போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் வந்து ஜென்ரலாக பிளாட்டுன்னு போய் எங்கன்னா வாங்கலாம், இல்லை சி வியூ அது மாதிரிலாம் பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஹில்ஸ் வியூவில் வாங்கணும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வியூ வந்து ஹில்ஸ் தெரிகிற மாதிரி வாங்கணும்னா இது எங்ககிட்டயே இப்போ அடுத்த சைட் கேட்டிங்கன்னா கிடையாது. இப்போ இதில் இருக்கிற ஒரு ஹண்ட்ரட் ஃபிளாட்ஸ் தான் வந்து லிமிடெட் எடிஷன் சொல்றது.
ஓ,
அடுத்து நாங்கள் லான்ச் பண்ணுறதுதான் சார் இதில் ஹில்ஸ் வியூ இருக்குமானா கிடைக்காது. ஹில்ஸ் வியூ நம்ம தேடி போகணும்னா இங்கிருந்து அதுக்காக ஒரு இரநூறு கிலோமீட்டர்லாம் போக முடியாது. சென்னையை ஒட்டி இந்த அறுபது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணுற இடத்துலயே கொடுக்கறது தான் ஹில்ஸ் வியூ வந்து லிமிடெட் எடிஷன்.
பாக்குறதுக்கே அவ்வளவு அழகான ஒரு ஹில் வியூ. இங்க இருந்து நம்ம வந்து நீங்க சொன்ன மாதிரி சூப்பரா என்ஜாய் பண்ணலாம். அண்ட் ஒரு சில பில்டிங்லாம் வந்து கட்டிட்டு இருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷனும் போயிட்டு இருக்குது. ஸோ இது என்ன ரெடி டு ஆக்குபை அப்படின்னு சொல்லலாமா?
Hundred percent ready to occupied வில்லாஸே இப்போ இங்கே ரெடியாக இருக்குது. இந்த சைட் வந்து மலையை நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஹில்ஸு, ஹில்ஸுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு கொசஸ்தலை ஆறு, கொசஸ்தலை ஆறுக்கு முன்னாடி இந்த மரங்களோடு இருக்கிற இந்த இடத்த பார்த்த உடனே ஒரு வில்லா கட்டிட்டாரு. ஸோ எல்லாருக்குமே இந்த தாட் வரணுன்றதான் இமீடியட்டாக இங்கே கட்டிகிட்டே இருக்கோம். ரெடி டு ஆக்குபைடு வரலாம். ரெண்டாவது, நம்ம மிடில் கிளாஸ் மக்களுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா அறுபது லட்ச ரூபா கொடுத்து சென்னையில் ஒரு ஃப்ளாட் வாங்கி தான் ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபா வாடகை ரெவன்யூ கிரியேட் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. இங்கே ஜஸ்ட் பன்னெண்டு லட்ச ரூபாவில் ஒரு வில்லா வாங்கினா கூட மாதம் உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ்லேருந்து எயிட் தௌசண்ட் ருபீஸ் ரெண்ட் வரும்.
ஓ super.
Hundred percent guarantee.
So நீங்க வந்து வீடை கட்டிட்டு அங்க உட்காந்துக்கிட்டு இஎம்ஐ கட்டி பிளஸ் ரெண்ட் வருமா வராதா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு பதில் இங்க வந்தீங்கன்னா சூப்பர்பா உங்களுக்கு ஏத்த மாதிரி நல்ல இயற்கையோட சூழல்ல அழகான ஒரு இயற்கை காத்தை சுவாசிச்சுக்கிட்டு சுத்திலையும் மரங்களோட அந்த ஸ்மெல்லோட அந்த காத்து சத்தத்தோட, அதுவும் ஆறு வேற முன்னாடியே போகுது, பின்னாடி மலை இருக்குது. இந்த அழகெல்லாம் ரசிச்சுக்கிட்டே நீங்க உங்களுடைய வீக்கெண்ட் மட்டும் இல்லைங்க, நீங்க நாள் ஃபுல்லா, அதான் வாரம் ஃபுல்லா எல்லா நாளுமே கூட இங்க வந்து என்ஜாய் பண்ணலாம். எல்லாமே சேர்த்து வெறும் பன்னெண்டு லட்சம் ரூபாயில. இதை விட கம்மியா வேற எங்கேயாவது கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல, நீங்களே விசாரிச்சு பார்த்துட்டு.
அதனால தான் லிமிடெட் எடிஷன். பன்னெண்டு லட்ச ரூபாவில் வந்து உங்களுக்கு லேண்ட் வித் பில்டிங்கோட கீ கொடுக்குறது. இதுக்கப்புறமா இந்த ப்ராஜெக்ட் எங்களாலே இந்த பட்ஜெட்டில் பண்ண முடியாது.
ஓகே, சோ இதுக்கு மேல வெயிட் பண்ணாதீங்க. வெரி வெரி ரொம்ப ஷார்ட் பீரியட் நினைக்கிறேன். ஏன்னா லிமிடெட் எடிஷன்றதுனால கட கட கடன்னு எல்லாம் போயிட்டே இருக்குது. உங்களுக்கான இடத்தையும் நீங்க சீக்கிரமா வந்து புக் பண்ணுங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வீக் டேஸ்லேயே கூட லேப்டாப்போட இங்கே வந்துடுறாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் சொல்லிட்டு இங்கே தான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
இதுக்கு மேல என்னங்க, எல்லாமே உங்களுக்கு வந்து சுத்திலையும் இருக்குது. சோ வீக் டேஸ் மட்டும் இல்ல, வீக்கெண்ட் மட்டும் இல்ல, இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு வீக் டேஸ் வீக்கெண்டா தான் இருக்கும். ஒரு இடத்த வாங்க வரோம்னா அங்க என்னெல்லாம் பார்ப்போம் நம்ம? ரோடு நல்லபடியா இருக்குதா, நம்ம வந்து போகிறதுக்கு வாட்டமா இருக்குதா, அதே போல இங்க வந்து எலக்ட்ரிசிட்டி இருக்குதா, தண்ணி ஃபெசிலிட்டி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே வந்து அப்ரூவல் வாங்கி வச்சிருக்கிறாங்க. அண்ட் இதுக்கு மேல வேற என்னங்க வேணும்? வந்தீங்கன்னா நீங்க பாட்டுக்கிட்டு இடத்த புக் பண்ணி ரெடி டு ஆக்குபைல இருக்கக்கூடிய இந்த இடத்துல உங்களுடைய ஃபேமிலியோட சூப்பரா வந்து என்ஜாய் பண்ணலாம். அதுதான் நம்மளுடைய பிருந்தாவன் சிட்டி. குறைந்த முதலீடுல ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஒரு இடம்னா அது நம்மளுடைய பிருந்தாவன் சிட்டி தாங்க. சோ இதுக்கு மேல எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு உடனே ஃபோன் பண்ணுங்க, இங்க வந்து விசிட் பண்ணுங்க. இது என்ன சார், ஏதோ செலிபிரிட்டியோடைய வீடு இருக்கிற மாதிரி இருக்குது. எங்க எப்படி இப்படிப்பட்ட ஒரு வீடு?
நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின்னே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஏ கிளாஸ் ஒரு எம்என்சி பேங்க்கோட எம்ப்ளாயி அவர்.
ஆஹ்
ஸோ அவர் தான் ஃபஸ்ட்டு நம்ம சைட்டை பார்த்த உடனே கடகடன்னு ரெஜிஸ்டர் பண்ணி இதை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. கட்டி முடிச்சு ஜூலை ஏழு கிரகப்பிரவேசமே முடிச்சிட்டாரு.
ஆனா காஸ்ட்
காஸ்ட் ரொம்ப பெரிய காஸ்டே இல்லை, ஜஸ்ட் எயிட்டீன் லேக்ஸ் அந்த டோட்டல் கன்ஸ்ட்ரக்ஷனே முடிச்சிட்டாரு.
எயிட்டீன் லேக்ஸ்ல இப்படி ஒரு வீடா?
பதினேழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான் மொத்த பில்.
எயிட்டீன் கூட இல்ல.
இல்லை, பதினேழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாயில டபுள் பெட்ரூம் டூ பிஹெச்கே. இதில் ஐ ரூஃப் ஐ ரூஃப் வச்சிருப்பாங்க உள்ள.
ஓகே,
உள்ளே வந்து ஸ்டெப்ஸ் கொடுத்துருப்பாங்க. மேலே போய் உக்காந்து அதில் வந்து அவங்க அந்த இது போட்டு படம் பார்க்குறாங்க வாலில். ப்ளஸ் வந்து சிட் அவுட் மேலே இருக்குது.
உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு பார்பிக்யூ பார்பிக்யூ செக்ஷன் இங்கே செட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஃபவுண்டைன் வந்து செட் பண்ணியிருக்காங்க பசங்களுக்கு.
ஓகே,
அவருக்கு வந்து சென்னையில் எத்தனை ப்ராப்பர்ட்டிஸ் இருந்தாலும் வீக்கெண்ட் ஃப்ரைடே விட்டோன்னே கிளம்பி நேராக இங்கே வந்துடுவோம். நமக்கு எங்கே ஹாப்பினஸ் இருக்கோ அதுதான் முக்கியம்.
ஓ
எத்தனை ப்ராப்பர்ட்டின்றது முக்கியம் இல்லை.
டெஃபினெட்லி. இது நீங்களே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்தது.
நம்ம பண்ணி கொடுத்தது.
ஓகே, இதுக்கு மேல என்னங்க, கண் கூட கண் முன்னாடியே இவ்வளோ ஒரு அழகான ஒரு வீடு. இந்த மாதிரி வீடெல்லாம் நம்ம வந்து பெரிய பெரிய நடிகர்கள் நடிகைகள் வீடு தான் இப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சிருப்போம். ஆனா நம்மளும் இப்படிப்பட்ட ஒரு வீட்டுல, அது வெறும் ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்ல.
This is second home.
Yes, definitely.
வீடுன்றது வேற லெவல்ல கட்டியிருப்பாங்க. தன்னுடைய அடையாளம் வந்து வீடு. இப்போ கேரளா மக்களோட பேருக்கு பின்னாடி வீடு இருக்கும்.
ஆமா,
நம்ம ஆந்திரா மக்கள் எடுத்தீங்கன்னா மன இல்லு மன கௌரவன்ற மாதிரி வீடு கட்டுறது வேற லெவல் வச்சிருப்பாங்க. தமிழ்நாடு மக்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய வீடுன்றது அவங்களுடைய ப்ரெஸ்டீஜ். ஸோ அதை வந்து ஒரு பங்களாவா அது மாதிரி வச்சிருப்பாங்க.
பாரம்பரியமா இருக்கக்கூடியதா இருக்கும்.
பட் செகண்ட் ஹோம்ன்றது நமக்கு வந்து வீக்கெண்ட்ல ஒரு சின்னஸ், ஒரு ஹாப்பினஸ் அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு பிளேஸ். அதை வந்து வேற லெவல்ல அவர் பண்ணி வச்சிருக்காரு.
டெஃபினெட்லி.
ஸோ அதை நாங்கள் பன்னெண்டு லட்ச ரூபாலேருந்து எல்லா பட்ஜெட்லையும் கொடுக்குறோம். எல்லா மக்களும் அதை ரீச் பண்ணணும், அதான் மேட்டர்.
திருவள்ளூர் பைபாஸ் அருகே இருக்கிற பிருந்தாவன் சிட்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கம்மி பட்ஜெட்ல எல்லா மக்களுடைய பூர்த்தியும் நிறைவேற்றுற விதத்துல அவங்களுக்கும் ஒரு சொகுசு பங்களா கட்டணும், அதுல நம்ம இருக்கணும்ன்றது எல்லாருடைய ஆசையாவும் இருக்கும். முக்கியமா மிடில் கிளாஸ் மென்டாலிட்டி அப்படி இருக்கும். ஸோ அதை வந்து டெஃபினெட்லி நீங்க வந்து நிறைவேற்றி வச்சிருக்கிறீங்க தான் சொல்லணும். ஸோ பன்னெண்டு லட்ச ரூபாயில இதே போல நீங்களும் சூப்பரான ஒரு பங்களோ வந்து கட்டலாம் தான் சொல்றாங்க. இயற்கையோட வாழ பிருந்தாவன் சிட்டிக்கு வாங்க. ஏழு மலையை தாண்டி ஏழு உலக அதிசயம், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஏழை சொல்லுவாங்க. இதே போலதான் எஸ் எஸ் அசோசியேஷனுடைய ஏழாவது சக்சஸ்ஃபுல்லான ப்ராஜெக்ட் தான் நம்மளுடைய பிருந்தாவன் சிட்டி. நம்பி வந்து மக்கள் நிறைய பேர் பயனடைறாங்க. இந்த வாய்ப்பை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க, நீங்க தான் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு, உடனே கால் பண்ணுங்க, வந்து விசிட் பண்ணுங்க, உங்களுடைய பிளாட்டை புக் பண்ணுங்க.